வணக்கம், இது Thaatha paati's Lifestyle. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பாக்கியலட்சுமி நாடகத்தை பற்றி. அதில் அவங்க இன்றைக்கி பாக்கியா வந்து கடையை ஓப்பன் பண்ணிட்டாங்க. அப்படியே போகுது. அப்போது திடீர்னு கோபி அங்கே வராப்புல வந்து உட்காந்துட்டு காஃபி குடுன்னு வாங்கி குடிச்சிட்டு, நீங்கள் இங்கே என்ன பண்ணுறீங்கன்னா சொல்கிறாப்புல, க தலைவலிக்குது மாத்திரை வாங்க வந்தேன் அப்படின்னு. என்ன பாக்கியா சொல்கிற, க சும் சும்மா தான் கடைக்கு வந்தேன்னு உட்காந்துருக்காப்புல. அப்புறம் அந்த கவுன்சிலர் வராங்க. அப்புறம் அவர் சொல்கிறாரு, அவர் வந்து பூரி கேட்டு பிரச்சனை பண்ணுறாரு, இட்லி தான் இருக்குன்னா ஒத்துக்க மாட்டேன்னு பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் அவர் கூட வந்தவன் சொல்கிறான், சரி வேணாண்ணே நம்ம போயிடுவோம், இன்னும் பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அப்புறம் மறுபடியும் கோபி வந்து காஃபி வாங்கி குடிச்சிட்டு காசுலாம் கொடுக்குறாரு. அப்புறம் கடையை மூடிட்டு போகும்போது பின்னாடியே ஃபாலோ பண்ணி போகிறாரு. அப்புறம் ஒரு இடத்துல நிறுத்தி கேட்குறாங்க, எதுக்கு இப்போ என்னை ஃபாலோ பண்ணி வரீங்க? ஒரே பயங்கர ரொமான்ஸாக பார்த்துக்கிட்டே அப்படியே ஜாலியாக பாட்டு கேட்டுக்கிட்டு பின்னாடியே போகிறாரு. அது கேட்கும்போது, இல்லை நான் சும்மா பின்னாடி வரேன் நீ போ அப்படின்னு சொன்னோன்னே அப்புறம் பாக்கியலட்சுமி போயிட்டாப்புல. அப்புறம் போன பிறகு உங்கள் மாமியார் ரூமில் போய் படுத்து மாமியார் மறுபடியும் அட்வைஸ் ஆரம்பிக்குது, என்ன பாக்கியா அப்படி பண்ணுற, உங்கள் மாமா போகிறதுக்கு முன்னாடி நான் போயிருக்கலாம் என்னென்னமோ. அது வந்து சிம்பத்தி கிரியேட் பண்ணி அது எப்படியாவது அந்த ஹோட்டலை மூட வைக்கணும்னு அந்த மாதிரி திட்டம். அவங்க சம்மந்திக்கு அதுதானே திட்டம். அந்த மாதிரி அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் பார்த்தா இனியா இனியா வந்து அவங்க மாமனாரும் புருஷனும் வேலைக்கு கிளம்பும்போது வந்து சொல்லுது, இந்த மாதிரி நான் வந்து அந்த ரெஸ்டாரண்ட்டை பார்த்துக்கலான்னு இருக்கிறேன் அங்கிள், நேற்று நடந்ததுக்கு சாரி அங்கிள், உங்ககிட்ட வாய்ஸ் ரைஸ் பண்ணியிருக்கக்கூடாது அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுது. அப்புறம் உங்கள் ரெஸ்டாரண்ட்டை நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் வந்து நான் கொஞ்ச நேரமாவது வரேன், எனக்கு போர் அடிக்குதுன்னு ஏதோ சொல்லுது. ஆனால் புருஷன் ஒரு மிரட்டு மிரட்டினான், ஏய் அப்படின்னு கத்துறான். அந்த பொண்ணு பயந்து போயிடுச்சு. பயந்து போனாலும் விடலை, அது கேட்டுக்கிட்டே இருக்கு, நான் வர்றேன் வர்றேன்னு. அதெல்லாம் வரக்கூடாது, நீ வர வேணாம், உங்கள் வீட்டில் உங்கள் அப்பா அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணியா, அப்புறம் இங்கே மட்டும் என்னத்துக்கு பண்ணுற, நீ வேலையை பாருன்ட்டார். அந்த ஆள் அந்த ஆள் அடைக்குமுறையிலே இருக்கார். அப்புறம் ஒன்றும் செய்ய முடியலை. அதுக்கு உங்கள் அம்மாவுடைய ரோ ஹோட்டல் திறந்தாங்களோ அதை மூட சொல்லு, மூடிட்டு வந்து என்கிட்ட பேசு, அது வரலும் ஒன்றும் சொ நீ வந்து எதுவும் கேட்க வேணாம், உங்கள் அம்மாவை போய் போய் சரி பண்ணு, அந்த வேலையை பாரு, அப்போ போர் அடிக்காது உனக்கு அப்படின்னு. நான் எப்படி அங்கிள் சொல்ல முடியும் அப்படின்னா, நீ தான் சொல்லணும், சொல்லு அப்படின்னு சொல்லி சண்டை போடுறாங்க. சண்டை போட்டு பிரச்சனை பண்ணுறாங்க. இது கடைசியில் என்ன ஆகும் தெரியல, அந்த பொண்ணு என்ன செய்ய போகுதுன்னு தெரியல. அது ஒரு கலகமாகி ஒரு பிரச்சனையாகி ஏதோ ஒன்று நடக்க போகுது. பெருசாக வரும் தான் எனக்கு தோணுது. அது அப்படியே போகுது, அப்படியே போகட்டும். நாளைக்கு என்னங்கிறத நாளைக்கு பார்க்கலாம். வணக்கம்.